அதே அப்படி இங்கால பார்த்தோம்னா இதைத்தான் அந்த அம்மா சொல்லி இருக்கிறா. இங்கே இருக்குது. ஆமாம், அதில் எந்த பெரிய கிணறு விழுந்தா ஒரு 40 அடி ஆழம் இருக்க மாட்டேங்குது.
வேணும். அப்போ நாங்கள் அதை அப்படித்தான் நாங்கள் கதைக்கலாம். அல்லது அந்த அந்த இராணுவத்தை தாக்க வாரார்கள்னு சொல்லலாம்.
இது வந்து பிரதேச செயலகத்தால் ஒட்டி சுட்டு எழுதி போட்டிருக்காங்க, ஒட்டி சுட்டானாம். இதுக்குள்ள எந்த அனுமதி பாருங்க. முத்தையங்காட்டில் எப்படி மயிலாடுதுன்னு சொல்லி.
எங்க மச்சான்?
இந்த ஆடுது முன்ன கிடையாது.
தாய் தமிழ் வணக்கம். இன்றைக்கு என்ன காணொலி பார்க்க போறீங்க? நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு முதல் பார்த்தோம்னா முல்லைத்தீவு முத்தையங்காட்டு பிரதேசத்தில் இருக்கோம். இங்கே வந்து இராணுவத்தினால இப்போ ஒரு மாத கால பகுதிக்குள்ள ஒரு கற்றம் ஒன்று விடுபட்டிருக்கு, ஒரு நில பிரதேசம் விட்டு இருக்குது. எங்கட மதிப்புரிய ஜனாதிபதி அவர்கள பணிப்புரிமைக்கு அமைய இப்போ வந்து நாட்டில் பெரும்பாலான இடங்களில் காணிகள் எல்லாம் விட்டுபாடு கொண்டிருக்கு. அதன் அடிப்படையில் இங்கேயும் ஒரு காணி விடுபட்டிருக்கு, பொதுமக்களோட காணி. அது உங்களுக்கு பார்க்கவே தெரியும். அதில் பார்த்தீங்கன்னா இதில் ஃபுல்லாகவே கட்டடங்கள்லாம் உடப்பட்டும் இருக்குது. அதைத்தான் இந்த காணியில் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. இங்கே அதோட பங்கர்களும் இருக்குது, ரெண்டு பெரிய பங்கர் இருக்குது. அதையும் இந்த காணியில் பார்க்க போகிறீங்க. வாங்க அப்படியே வீடியோ தொடரலாம். வீடியோக்கு போகிறது மாதிரி சேனலுக்கு புதுசாக மறக்காம ஆதரவு நம்புறேன். இப்படியே காணொலியை திறந்து பார்ப்போம் வாங்க. ரெண்டா என் லைஃப்லேயே ஃபர்ஸ்ட் டைம் இன்றைக்கு தான் நான் முத்தையங்காட்டு குளத்துக்கு வாரேன். இது வரைக்கும் இன்றைக்கு தான் வாரேன் நான் இந்த பிறந்ததுக்கு. இது தண்ணி நோவி ஓடுறது. கிட்டத்தட்ட இரண்டாம் மாடு கட்டின உயரமாக கிடக்குது பார்த்தாலே. அம்மா அதில் இதால போகலாமே. ஓ, எப்படி இருக்குன்னு பாருங்க இரண்டாம் மாடு. சரி, முத்தையங்காட்டு இரண்டாம் வருது. முத்தையங்காட்டு. போ போ போ. போன பிடிங்க, போன பிடிங்க, பார்க்கவே பயமா இருக்கு. ஐயோ, இங்க இதுல இருந்து உயரத்தை பாருங்க. ஓ, ராக்கி போட்டு இதெல்லாம் தண்ணி திறந்து விடுறது. வேற தண்ணி திறந்து விடுற இடம் இருக்கும்.
இல்ல.
அம்மா இதில் இங்கே பாருங்க எவ்வளோ உயரம்ண்டு. இதுல இருந்து மாட்டை காட்டுறேன் பாருங்க, கீழே எவ்வளோ உயரத்தில் மாடு நிற்குதுண்டு. எதுவும் மாடு ஃபுல்லா. முத்தையங்கட்டை குளத்துக்கு எத்தனை அந்த வாரீங்கள்?
நாங்கள் வந்து எடுத்த வீடியோ வந்து இந்த இதுல இருந்து ஒரு கல்லுல இருந்து எடுக்கிறாங்களா அதுல.
என்ன வீடியோ எடுத்த நீங்கள்?
சும்மா அந்த இரணைமடு குளத்தை காட்டுறதுக்காக.
முத்தையன்கட்டு குளம்.
முத்தையன்கட்டு குளத்தை காட்டுறதுக்காக ஒரு வீடியோ ஒன்று சும்மா செய்து நாங்கள் இருந்தது வந்து அதுல ஒரு கல் இருந்தது, பெரிய கல்.
அதெல்லாம் அப்புறம் நிரம்பிட்டுதோ?
அதுல இருந்து இன்னைக்கு அந்த பாறைக்கல்லை காணும்.
காணியில் யாரோ கடத்தி கொண்டு போயிட்டாங்க.
கொண்டு போயிட்டாங்க. வடிவேல் சொன்னது போல.
ஓ, கிணத்தை காணி.
இந்த மாதிரி பெரிய பாறையை காணும்.
ரெண்டா இங்கே இதுதான் வந்து இந்த தண்ணி திறந்து விடுறது பாருங்க. இது எலக்ட்ரிக்கலாக இருக்குது. முதல் கையால் சுற்றுறது போல நடக்குது. இதில் இங்கே பாருங்க எப்படி இருக்கண்டு. இங்கே தண்ணி சும்மா கசிஞ்சு கொண்டு இருக்குது. கேபிள் ஒன்று போய் கேபிளால் தான் இது உயர்த்தப்படுது மேல் கதவு. இதை தான் நேராக பார்க்குறேன். எப்படி இருக்கண்டு பாருங்க இந்த வீடியோ. இங்கால பக்கம் நெல் எல்லாம் சும்மா பச்சை பசையிலன்னு பார்க்க ஆசையாக இருக்குது. அதே மாதிரி இங்கால பார்த்தா முத்தையன்கட்டு குளத்தால தண்ணி போகிற ஆறு இருக்குது. அந்த ஆற்று வாய்க்கால் இருக்குது தண்ணி போகிற. இந்த உயரத்துல இந்த பார்த்தா மரம் வந்து இந்த வண்டை விட சின்னதான் இருக்கு. குள வண்டை விட குள வண்டை இந்த உயரம், மரம் வந்து சரியான பதிவாக இருக்குது கீழே. ஒரு ஆள் மீன் பிடிச்சு கொண்டு இருக்கிறார். ஏன் நல்லா கவர்ச்சி வைக்கும் போல எனக்கு. இந்த இதை பாருங்க, இந்த காட்சியை பாருங்க எப்படிங்க. பனை மரம், தென்னை மரம், அதோட வந்து வயல் தோட்டம் பார்த்தாலே ஆசையாக தான் இருக்குது. இப்போ கீழே இறங்க போகிறோம். குளத்தின் மேல் பண்டுலேருந்து கீழே இறங்க போகிறோம். நியூட்ரல் ஆக்கி போட்டு கூட எவ்வளோ தூரம் போகுதுன்னு பார்ப்போம். மோட்டார் சைக்கிள் ஸ்டார்ட் பண்ணாமல் இன்ஜின் ஆஃப் பண்ணியாச்சு. இது இந்த மீன் குஞ்சு வளர்க்குற இது ஒன்று தொட்டி. என்னது டக்குன்னு குத்துண்டுட்டு நான் டக்குனோட பிரேக் அடிச்சு நிப்பாட்டிட்டேன். சரி, இப்படியே நாங்கள் காணொலியை பார்ப்போம். ஏண்டா இது போல் கணக்க இராணுவ முகாம்களால் வந்து இராணுவத்தினர் எழும்பப்பட்டிருக்கணும். இப்போ இதுக்கு பிறகு ஆனந்தபுரத்தில் கணக்க முகாம்கள் விடுபட்டிருக்கிறதாகவும் இந்த ஊர்வாசிகள் சொல்லி தெரிய வந்தது. அதுக்கு பிறகு இப்படி இங்கால பார்த்தோம்னா இங்கால ஒன்றும் இல்லை. இதோட காணொலியை நிறைவு செய்கிறோம். அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னா இங்கால ஒரு மொட்டை கட்டுறோம். கட்டுறம் இருந்ததுக்கே எந்த ஒரு அடையாளமும் இல்லை. அதே மாதிரி அங்காளிலாம் இராணுவ கட்டடங்கள் இருக்குது. அப்படியே அதில் ஒரு கட்டடம் உடைச்சபடி இருக்குது. அதே மாதிரி அங்கால ஒரு கட்டடம் உடைச்சபடி இருக்குது. அப்படியே இங்கால போனோம்டா என்ன கட்டடம் இது?
இதுலேயும் வந்து அவை இந்த கடவுளை வச்சு கும்பிட்டுருக்கணும். என்னெண்டா இது வந்து இராணுவம் இருந்த காலத்து கட்டடம் இல்லை. என்ன கட்டடம் என்னண்டா இதில் வேர்களை பாருங்க, வேர்கள் ஊண்டி கட்டடமெல்லாம் உடைச்சிருக்கு. அதுலேயே உங்களுக்கு பார்க்க தெரியும் இந்த இராணுவத்தின் கட்டடங்கள் இல்லை. இதுக்கு அது முதல் பொதுமக்கள்கிட்ட கட்டடமா என்னோட தெரியல. இந்த கட்டடம் இந்த மரம் வளர்ந்துருக்கண்டே யோசிச்சு பாருங்க. கிட்டத்தட்ட இந்த ஒரு ஓப்ப மரம் இந்த நிலைமைக்கு வரதுக்கு குறைஞ்சது 20-25 வருஷம் வேணும். இது வந்து பிரதேச செயலகத்தால் ஒட்டி எழுதி போட்டிருக்காங்க, ஒட்டி சுட்டானாம் இதுக்குள்ள எந்த அனுமதியின்றி உட்பிரவேசிக்க வேண்டாம்னு சொல்லி. இப்போ என்னெண்டா இது வந்து அரச காணியாம். இதுக்கு சிலது அரச காணியம், சிலது வந்து தனியார் காணியம் இருக்குதான். அப்போ அதில் இதில் பார்த்தா எனக்கு இப்போ கேடிஆர் அண்ணன் சொன்னவர் இதில் வந்து அரச காணி இதுக்கு உள்ளே வர வேண்டாம்னு சொல்லி எழுதி போட்டுக்கிடாக்கு. அதையும் இப்போ பார்க்க போகிறீங்க நீங்கள். இதில் பாருங்க எழுதி போட்டுக்கிடாக்கு. இதில் பாருங்க தோண்டி எடுத்திருக்காங்க. நம்ம பெரும்பாலும் புதையில ஏதாவது தோண்டி பார்த்துருக்கேன் போல கிடக்குது. ஃபுல்லாக தோண்டி எடுத்திருக்கேன் இந்த கட்டடங்களுக்கு பின்னால். அதே மாதிரி இப்படி இங்கே போவோம். இங்காலையும் ஒரு கட்டடம் இருக்குது. என்ன இருக்குன்னு பார்ப்போம். கட்டடம் இருக்குல்ல, இது இராணுவத்துக்கு முதல்பட்ட காலத்து கட்டடம். ஆனால் இதை உடைச்சு கம்பி எடுக்காம விட்டுருக்கணும். அப்படியே கட்டடம் மட்டும் அந்த கீழ் தளம் மட்டும் இருக்குது, வேறு ஒன்றுமே இல்லை இதில். அப்படியே இஞ்சால போனோம்டா இஞ்சால வந்து அந்த கேம்புண்டா முன்பக்கம், இந்த முன்பக்கம் என்ட்ரன்ஸ் இருக்குது. நைல் வர என்ட்ரன்ஸ் வந்தாங்க, பின்பக்கத்தில் வந்து வந்தாங்க. இதுதான் முன்பக்கம் என்ட்ரன்ஸ் வந்து. இதில் அப்படியே பார்த்தா இதில் ஏதோ இருந்து உடைஞ்சிருக்குது. அதே மாதிரி அங்கால மாட்டுப்பட்டிலாம் கட்டியிருக்கணும். இங்கே இருக்கு அந்த அம்மா சொன்ன பங்கர். இது வந்து வேறு இதே ஒரு பங்கர் ஒன்று இருக்குது. ஆனால் அது மூடுபட்ட அந்த பங்கர். இதில் பங்கர் ஒன்று இருந்து மூடுபட்டிருக்குது பாருங்க. இங்க தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இதில் பெரிய பங்கர் ஒன்று இருந்து மூடி இருக்குது. அதே அப்படி எங்கேயால பார்த்தோம்னா இதைத்தான் அந்த அம்மா சொல்லி இருக்கிறா. இங்கே இருக்குது. இதைத்தான் இந்த அம்மா சொல்லியிருக்கிறா. பங்கர் கண்டு பங்கர் இருக்குது, ஆனால் மூடப்பட்டிருக்குது. இது ஒரு பெரிய பங்கர் உண்டு. இது ஒரு பெரிய பங்கர் தெரியும். அந்த டானா படம் ஒரு பங்கர் ஒன்று இருக்குது. இங்கே எப்படி கிட்ட போயிடாது, இதுக்கு ஃபுல்லாக கஞ்சலாக கிடக்குது. இதோட அப்படியே பங்கர் வந்திருக்கு. இதோட இப்படி பாருங்க, இங்கே தெரியுது அந்த பள்ளம். இப்படியே இப்போ இப்படியே பங்கர் இருந்திருக்கு. அங்கே அதில் பங்கருங்க ஹெல்ப்படை இருந்திருக்கு. இந்த கட்டடத்தை பாருங்க. இது வந்து தர மட்டம். இது வந்து இராணுவம் இதில் இருந்திருக்குது. என்ன இராணுவம் தான் யூஸ் பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன். இராணுவத்தில் கட்டுறம் இல்லைன்னு நினைச்சேன். இராணுவத்தில் கட்டுறம். இந்த பப்புகள் போட்டு குங்குருகள் போட்டு கிடக்கு. அப்படியே இங்கே வந்தால் இதில் ஒன்றுமே இல்லை. கேம்ப் இருந்ததுக்கு ஒரு அடையாளமே இல்லை. அதே இங்கால வந்து ஒரு மரத்தால் செய்யப்பட்ட வீடு ஒன்று இருந்திருக்குது. ஆனால் அதெல்லாம் உடைஞ்சு போயிட்டுது. இதில் ஒன்றுமே இல்லை பாருங்க, வெறும் தர மட்டம், ஃபுல்லாகவே தர மட்டம். இதில் இராணுவம் இருக்கையில் இது வேறு கட்டடமாக இருந்திருக்குது. இந்தியாவில் ஒரு கட்டடம் தர மட்டம், கட்டடம் ஒன்றுமே இல்லை. ஆனால் பெரிய கருங்கல் ஒன்று இருக்குது. இது வந்து டாய்லெட் இருந்திருக்கிற இடம்னு நினைக்கிறேன். பெரும்பாலும் அப்படி தான் இருக்கும். அப்படியே இங்கால போய் பார்ப்போம். இங்கால போனோம்டா இந்த காற்றுக்கு போல் மரங்கள் எல்லாம் விழுந்துட்டு நினைக்கிறேன். இந்த மழை வெள்ளங்கள் அதுகளுக்குள்ள. அப்படியே போனோம்டா இதில் கிடங்கெல்லாம் படுத்து விளையாடி காட்டியிருக்கீங்க. இது கிடங்கொண்டு அதை தோண்டி இருக்கிறேன் போல கிடக்கு புதையல் பெரும்பான்மை. இது வந்து ஒரு பழைய கட்டடம், ஆக பழைய கட்டடம். இது வந்து இராணுவங்கள் இல்லை, இது பழைய கட்டடம். இது வந்து எந்த இராணுவத்தின் எப்படி கட்ட மாட்டினா உங்களுக்கு தெரியும். இதில் பாருங்க இந்த கட்டுறதை இப்படியே அந்த உடைச்சி போட்டு, இது வந்து பொதுமக்கள் உடைச்சதான், இராணுவம் உடைக்கல. இராணுவம் வந்து மேலான கூரையை மட்டும் கலட்டிட்டு போகும். இங்கே இந்த பொதுமக்கள் வந்து இந்த கம்பி எடுக்கிறதுக்காண்டி வந்து உடைச்சி உடைச்சி எடுக்கிற இந்த கம்பிகளுக்காண்டி அப்படி தான் உடைச்சிட்டு போய் மேலே கூரை இல்லாமல் வந்து இது வேறு ஆகல காணிகள் மற்ற அரச காணியும் இருக்குதாம். அதால் எப்படி எடுத்துகிட்டு போயிருக்கணும். இது வந்து இராணுவம் தங்குற கட்டுறம். அதே இங்கே அப்படியே போனோம்டா இங்கே ஒரு பெரிய இடங்கள் மாதிரி பங்கரமாக இருக்குண்டா அந்த அம்மா சொன்னவா. போய் பார்ப்போம் பங்கர் இருக்கோ என்ன இருக்குண்டு போனால் தான் தெரியும். இது வந்து ஒரு பழைய கட்டடம். இது வந்து இராணுவத்தின கட்டத்துக்கு முதல் கட்டடம். இந்தியாவில் இருந்த கட்டடங்கள் எல்லாம் உடைச்சாச்சு. அதோட வந்து இது வந்து பொதுமக்கள்ட காணியாம். அதால் வந்து பொதுமக்கள் வந்து தங்கண்ட தங்கண்ட காணிகளுக்கு எல்லை போட்டிருக்கணும். அதில் இது வந்து கட்டடம் இருந்தது. கட்டடமானது பழங்காலத்து கட்டடம், புது கட்டடம் இல்லை. இப்போ இந்த பழங்கட்டடத்தை வந்து இப்போ வந்து இந்த காணிக்காரர் தனக்கு வேலி அடைச்சி இப்போ தன்னை மாட்டுப்பட்டி கட்டுறதுக்கு பயன்படுத்துகிறேன். ஏண்டா கீழே உள்ள மாட்டேறி இருக்குது. வேலி அடைந்த கட்டடத்தை பார்த்தாலே தெரியும். இது வந்து முத்தையங்காட்டில் இருக்கிறது.
கேவிஆர் அண்ணே, கேவிஆர் அண்ணே, கேவிஆர் அண்ணே, தண்ணி எவ்வளோ ஆழத்தில் இருக்குது தெரியுமா? அது குழாக்குனா இது கிட்டத்தட்ட 80 அடி 90 அடி ஆழம் பெறும் போல நடக்குது. வந்து பாருங்க இருக்கா.
சரி, இப்போ எங்கட Ranjith vlog அவர் வந்து சொல்றாரு என்னன்னா,
எந்த பெரிய ஆழம்னு பாருங்க, இப்படி கட்டி போட்டு விட்டுட்டே போயிருக்கா. எவ்வளோ சிலா வளைஞ்சிருக்கும்.
வந்து நாங்கள் வந்த இடத்துல அவர் கிணத்தை காட்டுறார். நானும் ஏதோ உண்மையா நினைச்சேன் என்னண்டா, இது பெரிய ஆழமான கிணறு தான், எட்டி பார்க்க பயமா இருக்கு. சில நேரம் தவறுக்கு ஒரு விழுந்த கதை சரின்னு நினைச்சு. இது அவையில் வந்து குளிக்கிறதுக்காக பயன்படுத்தியிருக்கணும் இந்த ரப்பி அதில் குளிக்கலாம், எதுவும் செய்யலாம்ன்ற மாதிரி தான் இதை பயன்படுத்திருக்கணும்.
தண்ணீர் ரப்பியும்.
சரி,
இப்படியே காணொலியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருங்கோ. ஆமாம், அதில் எந்த பெரிய கிணறு விழுந்தா ஒரு 40 அடி ஆழம் இருக்கும். இது தொட்டி என்று நினைக்கிறேன். தொட்டி கட்டியிருக்கேன். ஆனால் தூரம் இந்த பக்கம் கிணறுமா இருந்துச்சு. நான் ஷாக் ஆகிட்டேன். தொட்டி வந்து
வேணும். அப்போ நாங்கள் அதை அப்படித்தான் நாங்கள் கதைக்கலாம். அல்லது அந்த அந்த இராணுவத்தை தாக்க வாராக்கள்னு சொல்லலாம். ரெண்டு விதமாயும் சொல்லலாம். அதை வந்து பாதுகாக்கிறதுக்காக தான் அந்த வங்கரை வந்து வடிவமைச்சிருக்கிறான். இதை வந்து ஒரு காவலரனாகத்தான் பயன்படுத்தியிருக்கிறாங்க. இப்போ காவலரன் பாயிண்ட், அடுத்தது சென்று பார்க்குற இடமெல்லாம் எங்களுக்கு சொல்ல தேவையில்லை. எங்கள் மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இதெல்லாம் நாங்கள் சொல்ல தேவையில்லை தான். நாங்கள் இதில் ஊறிட்டோம். அதால் இந்த விடயங்கள் எல்லாம் ஒரு சாதாரண ஒரு சொல்.
அதே மாதிரி இதில் ஒரு அம்மா வந்தவா இப்போ குளம் முறிக்கிறதுக்கு. அப்போ அவ கேட்டேன்னா, இதை விட்டுட்டு போய் கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் அதுகளுக்கு மேலே வருமா. இங்கே பார்த்தீங்கன்னா இதில் பலா கன்றுகளை பாருங்கள், பலா மர கன்றுகள் எல்லாம் வச்சு உருவாக்கியிருக்கிறோம். அதே மாதிரி குழா கிணறு ஒன்று இதில் இருக்குது. இது அவங்க இல்லைன்னா அடித்தது, இராணுவம் தான் அடித்தது. இந்த குழா கிணறு மூடிய காணியில் தண்ணி மேல் மட்டத்தில் நிற்கிது. அப்படியே இங்கால போனால் இதில் கிணறு ஒன்று இருக்குது, பார்ப்போம். அதே மாதிரி இங்கே அப்படியே பார்த்தோம்னா இதில் ஒரு கட்டடம் ஒன்று இருக்குது. இராணுவத்தின் தங்குற கட்டடங்கள் இவை. இந்த தங்கி இப்போ அதாவது டேர்ன் மாறி டேர்ன் மாறி தான் நாட்கள் தங்குறது. அப்படி இது ஒரு தங்குற இடம். அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா இது அவைன மத வழிபாட்டு தலமான புத்தரை வச்சு இதில் வழிபட்டுருக்கீங்கன்னா இப்போ அதை கொண்டு போயிட்டுனா இது மட்டும் உடைக்காமல் அப்படியே கிடக்குது. இதை மட்டும் உடைக்காம விட்டு என்ன பிரயோசனம்? அதே மாதிரி எங்கள் பொதுமக்களும் இதை உடைச்சி கம்பி எடுக்கல, இது அப்படியே இருக்குது. நம்ம இங்கே ஃபுல்லாக பார்ப்போம். என்னென்னா அப்படியே இங்கே உள்ளே போவோம். உள்ளே போனால் பாருங்க, இது ஃபுல்லாகவே செங்கலால் கட்டி இருக்குது குளிர்மைக்காக. இந்த கேம்ப் வந்து உள்ளே ஏறுவோம். இங்கே கட்டுறங்களே காணையில் ஃபுல்லாக. இது ஃபுல்லாக வந்து மண்ணால் கட்டி கிடக்கு. உள்ளே போய் பார்ப்போம் என்ன இருக்குதுன்ட்டு. உள்ள இதுக்குள்ள ஒன்றும் இல்லை, எல்லாம் தர மட்டம்.
அதே மாதிரி இங்காலையும் பார்ப்போம். இங்கால இந்த தலானியல் இருக்குது. இது என்ன ரூமுன்னு தெரியல, இது ரூமுண்டு. அதே மாதிரி இங்கால எல்லாமே அடிச்சு உடைச்சி தர மட்டம் எல்லாம் கட்டுறதுக்கு அவ்வளோ முடியுது, உடைக்கிறதுக்கு சிம்பிளாக போகுது. இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பாதுகாப்பரண். அதாவது இந்த மற்ற பக்கத்தால் வர ஆட்களை இதில் நின்று பார்க்குறது, யார் போயினம் யார் வரினம்னு பார்க்குற இதுதான் இது. இதெல்லாம் உடைச்சி எடுத்தாச்சு. இது வந்து விட்டாதான், ஆனால் விட்டது பிறகுக்கு மேலே இந்த இதில் இந்த லிண்டர்ன்னு சொல்கிறது, இந்த பீமல் வைக்கிறது, அதை வந்து பொதுமக்கள் வந்து இரும்பு கம்பி காண்டி உடைச்சிட்டினா. இதைத்தான் எங்கள்கிட்ட கேவிஆர் அண்ணா கதைச்சிருக்கிறார்.